சம்மந்தமே இல்லாமல் கல்லூரி மாணவர்கள் அவங்க பண்ணதுக்கான சொல்லக்கூடிய காரணம் வந்து, நாங்கள் ஒரு கெத்தாக ஊரில் சுற்றினோம்னா லேபிள் இருக்கிற ஒரு ஆளை முடித்தா கெத்தாக சுற்றலான்னா பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க.
அதுதான் பிராண்டிங்கு.
இப்போது இதுதான் வந்து மிக இந்த இந்த மனநிலை தான் மாற்றணும். இன்ஸ்டா ரீல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கால தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு, ஜாதி ரீதியாக குரூப்பு வச்சுக்காத திருப்பாச்சி போட்டு போட்டு ஆமாம், அவங்கெல்லாம் வந்து
ஜாதி ரீதியா பேசுறதும், அப்புறம் எங்ககிட்ட வச்சுக்காத அந்த திருப்பாச்சி பாட்டை போட்ட எதுக்கோ வேற எதுக்கோ போட்ட பாட்டை இதுல கொண்டாந்து மிக்ஸ்அப் பண்ணி, அப்புறம் அந்த கத்தி எடுக்கிறது, கத்தி வருவது, கத்தியில வித்த காட்டுறது,
அவங்கெல்லாம் அப்பப்போ வழுக்கி விழுறாங்க. அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
அது வழுக்கி விழுறாங்க. அப்புறம் வீடியோ சொல்றாங்க.
ஆமாம், வழுக்கி விழுறாங்க. அது வழுக்கி விழுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் அதெல்லாம்.
ஆ.
ஆமாம், இந்த மாதிரி சம்பவம்லாம் நிறைய போயிட்டுருக்கோம். ஏன் சொல்கிறேன்னா, அவன் வந்து இந்த மாதிரி கத்தி எடுத்து வீடியோ போட்டான், கேக் வெட்டி வீடியோ போட்டான், அப்புறம் வழுக்கி விழுந்தான், இதெல்லாமே பார்க்குறாங்க. கத்தி எடுத்து போ சீன் போட்டதையும் பார்க்குறாங்க, நம்மளால் வழுக்கி விழுந்தையும் பார்க்குறான். இருந்தாலும்.